வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா மெக்சிகோ உறவில் புதிய திருப்பம். அமெரிக்காவை எதிர்கொள்ள இரு நாடுகளும் கைகோர்ப்பு. அகதிகளை திருப்பி அனுப்பும் கனடா மூன்றாவது நாட்டுக்கு அனுப்பப் போவதாக அமெரிக்கா எச்சரிக்கை. உறவினர் இருந்தும் அனுமதி மறுப்பு. அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் உடலில் அணியும் புதிய கேமரா, மக்களின் பாதுகாப்புக்கான புதிய வழி. கனடாவில் அதிரடி நடவடிக்கை. லண்டன் குழந்தை மரண வழக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு விசாரணை ஆரம்பம். பள்ளி பேருந்துக்காக காத்திருந்த மாணவிகளுக்கு நேர்ந்த அதிர்ச்சி, போலீசார் எச்சரிக்கை. கதவை திறந்த மூதாட்டிக்கு வீட்டில் நடந்த கதி, விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்கக்கூடும் என்ற அரசியல் சூழலுக்கு மத்தியில் கனடா பிரதமர் மார்க் கார்னி மெக்சிகோ ஜனாதிபதி கிளவுடியா சைன்பாமை மெக்சிகோ சிட்டியில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு விரிவான மூலோபாய கூட்டாண்மையை ஏற்படுத்த தலைவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதுகுறித்து பேசிய பிரதமர் கார்னி, இது இருதரப்பு ஒத்துழைப்பின் ஒரு புதிய சகாப்தம் என்று தெரிவித்துள்ளார். இந்த புதிய கூட்டாண்மையின் கீழ் வர்த்தகம், பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு முதலீடு மற்றும் காலநிலை மாற்றம் ஆகிய துறைகளில் இணைந்து செயல்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக வர்த்தக வழித்தடங்களை உருவாக்க துறைமுகங்கள் போன்ற உள்கட்டமைப்புகளில் கனடா உதவ வேண்டும் என மெக்சிகோ எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு மறு ஆய்வுக்கு வரவுள்ள CGSMA ஒப்பந்தத்தை மூன்று நாடுகளும் இணைந்து எதிர்கொள்வோம் என்றும் அமெரிக்காவுடன் தனிப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு இடமில்லை என்றும் இரு தலைவர்களும் உறுதியாக தெரிவித்துள்ளனர். இந்த பயணத்தின் முடிவில் மெக்சிகோவில் புலம்பெயர்ந்தோர் ஒருங்கிணைப்பு மற்றும் ஃபென்டனைல் போதைப்பொருள் தடுப்பு திட்டங்களுக்காக கனடா 9.9 மில்லியன் நிதியுதவி அளிப்பதாக கார்னி அறிவித்தார். மேலும் வர்த்தக உறவுகளை பலப்படுத்த புதிய தூதுக்குழுவும் வரவிருக்கும் FIFA உலகக்கோப்பைக்கான சிறப்பு பிரதிநிதியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 8 ஆண்டுகளில் கனடா பிரதமர் ஒருவர் மெக்சிகோவுக்கு மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். மனிடோபா ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் காவல்துறை முதன்முறையாக உடல் கேமராக்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் ஒபாஸ்குவாய் கிரீ நேஷன் காவல் நிலையத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. வெளிப்படைத்தன்மை, விசாரணைக்கான ஆதாரம் மற்றும் அதிகாரி சமூக பாதுகாப்பை அதிகரிப்பதே இதன் முக்கிய நோக்கம் என மனிடோபா ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் காவல்துறை தலைவர் ஜேசன் ஹோலன் தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் மாதங்களில் இந்த திட்டம் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் அதிகாரிகளுக்கு பயிற்சி ஏற்கனவே அளிக்கப்பட்டுவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மனிடோபா RCMP மாகாணம் முழுவதும் உடல் கேமராக்களை பொருத்தும் பணியை ஏறக்குறைய முடித்துவிட்டது. ஆனால் அதிக செலவு காரணமாக வினிபெக் காவல்துறை இன்னும் இந்த தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தவில்லை. இருப்பினும் செலவை விட வெளிப்படைத்தன்மையே முக்கியம் என்றும் இந்த தொழில்நுட்பத்தை விரைவில் கொண்டுவர தாங்கள் ஆவலாக இருப்பதாகவும் வினிபெக் காவல்துறை தெரிவித்துள்ளது.
கனடாவின் வின்சர் நகரில் உள்ள ரெமிங்டன் பார்க் பகுதியில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் சுடப்பட்டதாக வின்சர் போலீஸ் சேவை உறுதிப்படுத்தியுள்ளது. அலெக்சாண்டரின் வீதியின் 700வது தொகுதியில் ஆயுதத்துடன் ஒருவர் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தொடர்ச்சியாக 4 முதல் 6 துப்பாக்கிச் சூட்டு சத்தங்களையும் சில நிமிடங்களுக்கு பிறகு மேலும் ஒரு துப்பாக்கிச் சத்தம் கேட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ஒருவர் சுடப்பட்டுள்ளார் என்பதை வின்சர் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். தற்போது பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. போலீசார் சம்பந்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு என்பதால் இந்த முழு சம்பவம் தொடர்பான விசாரணையையும் ஒன்டாரியோவின் சிறப்பு புலனாய்வு பிரிவு தற்போது மேற்கொண்டு வருகிறது. இதனால் இதுகுறித்து மேலதிக கருத்துக்களை வெளியிட முடியாது என வின்சர் போலீஸ் சேவை தெரிவித்துள்ளது. டொரண்டோவில் வேக கட்டுப்பாட்டு கேமராக்கள் மீதான தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. இந்த வாரம் மேலும் 3 கேமராக்கள் வெட்டி சாய்க்கப்பட்ட நிலையில் இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் சேதமடைந்த கேமராக்களின் எண்ணிக்கை 20 தாண்டியுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை 700க்கும் மேற்பட்ட நாசவேலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஒரு கேமரா மட்டுமே 7 முறை தாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர் நாசவேலைகளை தடுக்க நகர நிர்வாகம் வலுவான கம்பங்கள் மற்றும் ரிமோட் கண்காணிப்பு போன்ற தீர்வுகளை ஆராய்ந்து வருகிறது. காவல்துறை தலைவர்கள் சங்கங்களோ பாடசாலை பகுதிகளில் வேகத்தை குறைத்து உயிர்களை காக்க இந்த கேமராக்கள் அவசியம் என உறுதியாக தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் ஒன்டாரியோ பிரதமர் டக் ஃபோர்டின் கருத்தால் மேலும் சூடுபிடித்துள்ளது. அவர் இந்த கேமராக்களை ஒரு பணப்பறிப்பு என கடுமையாக விமர்சித்து அவற்றை விரைவில் அகற்றப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமரின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து வான் நகரம் உடனடியாக தனது வேக கேமரா திட்டத்தை இடைநிறுத்தியுள்ளது. இது மாகாணம் முழுவதும் இந்த திட்டத்தின் எதிர்காலம் குறித்த பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. கனடாவின் கனோலா விவசாயிகளை காப்பாற்ற சீன மின்சார வாகனங்கள் மீதான வரிகளை நீக்க பெரும்பாலான கனேடியர்கள் விரும்புவதாக ஓர் ஆங்கஸ் ஸ்ட்ரீட் ஆய்வு கூறுகிறது. கனடா முழுவதும் 4300 பேரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் முக்கிய கனோலா உற்பத்தி மாகாணமான சஸ்கேச்சுவனில் 68% மக்கள் இதற்கு முழு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவுடன் வர்த்தக கொள்கையில் இணைந்து நிற்பதை விட சொந்த நாட்டு விவசாயிகளின் பொருளாதார நலனுக்கு முன்னுரிமை அளிக்க மக்கள் விரும்புவதாக ஆய்வு குறிப்பிடுகிறது. கடந்த ஆண்டு மட்டும் கனடாவின் கனோலா ஏற்றுமதி 14.5 பில்லியன் டாலராக இருந்துள்ளது. இதில் பாதிக்கு மேல் சஸ்கெச்சுவன் மாகாணத்தின் பங்களிப்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் கனோலா விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க சஸ்கெச்சுவன் மாகாண அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் இந்த வரி நீக்கத்தை ஆதரித்துள்ளன. இது தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக பிரதமர் ஸ்காட் மோ சமீபத்தில் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டோவாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஹாஸ்கேட்ஸ் ரெக்கவரி நிறுவனத்தில் புதன்கிழமை மாலை நடந்த சோகமான விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஷெல்ஃபீல்ட் சாலையிலுள்ள அந்த நிறுவனத்தில் ஃபோர்க்லிப்ட் வாகனத்தின் அடியில் ஒருவர் சிக்கியிருப்பதாக அவசர உதவிக் குழுவினருக்கு அழைப்பு வந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மருத்துவ குழுவினர் அந்த நபர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதை உறுதி செய்தனர். இந்த மரணம் குறித்து ஒன்டாரியோவின் தொழிலாளர் அமைச்சகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. வியாழக்கிழமை காலை அமைச்சகத்தின் 2 வாகனங்கள் விபத்து நடந்த இடத்தில் காணப்பட்டன. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் மேலதிக விவரங்களை வெளியிட முடியாது என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விசாரணையை தொழிலாளர் அமைச்சகமே முன்னெடுப்பதாக ஒட்டோவா காவல்துறை உறுதி செய்துள்ளது.
எலியட் லேக் பகுதியைச் சேர்ந்த 55 வயது கட்டட மேற்பார்வையாளர் மீது 16 வயதுக்குட்பட்ட சிறுமி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக புதிய குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. இவர் மீது ஜூலை மாதமே இதேபோன்ற குற்றச்சாட்டு பதிவான நிலையில் செப்டம்பர் 5ஆம் தேதி அதே அடுக்குமாடி குடியிருப்பில் நிகழ்ந்த மற்றொரு சம்பவம் தொடர்பாக மீண்டும் புகார் வந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் பல கட்டடங்களில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்திருக்கலாம் என்பதால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என ஒன்டாரியோ மாகாண போலீசார் வலுவாக சந்தேகிக்கின்றனர். இவர் இன்று, அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி பிளைண்ட் ரிவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இந்த சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்களோ அல்லது பாதிக்கப்பட்டவர்களோ 1-888-310-1122 என்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் விக்டிம் சர்வீஸ் ஆஃப் அல்கோமா வலயத்தின் மூலம் உதவியை பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரேட்டர் சட்பரிக்குட்பட்ட ஹேன்மர் பகுதியில் அகழ்வாராய்ச்சி இயந்திரத்தின்கீழ் சிக்கி 42 வயது ஒப்பந்த தொழிலாளி ஒருவர் வியாழக்கிழமை காலை பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். டொமினியன் டிரைவில் உள்ள ஒரு பணியிடத்தில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காலை 8:15 மணியளவில் தகவல் கிடைத்ததும் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மருத்துவ அவசர சேவை குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்த போதிலும் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக உறுதி செய்யப்பட்டது. குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்கிணங்க இறந்தவரின் பெயர் வெளியிடப்படவில்லை. இந்த மரணம் குறித்து காவல்துறை, தொழிலாளர் அமைச்சகம் மற்றும் மரண விசாரணை அதிகாரி அலுவலகம் உட்பட பல ஏஜென்சிகள் இணைந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் 705-675-9171 எண்ணில் காவல்துறையையோ அல்லது 705-222-8477 என்ற எண்ணில் கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மான்ட்ரியாலில் கென் டைசன் என்ற சைக்கிள் ஓட்டுநர் சாலை பள்ளத்தில் மோதி விபத்தில் சிக்கியுள்ளார். வெஸ்ட்மவுண்ட் நகரின் ஷெப்ரூக் தெருவில் நடந்த இந்த சம்பவத்தில் அவர் சைக்கிளில் இருந்து தூக்கி எறியப்பட்டுள்ளார். இதில் அவருக்கு முதுகெலும்பு முறிவு, மூக்கு உடைதல் மற்றும் மூளை அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தான் அணிந்திருந்த ஹெல்மெட் இல்லையென்றால் நிச்சயம் இறந்திருக்கக்கூடும் என்று டைசன் உறுதியாக தெரிவித்துள்ளார். இந்த விபத்து மான்ட்ரியாலின் மோசமான சாலைகள் மற்றும் சைக்கிள் ஓட்டுநர்களின் பாதுகாப்பு குறித்த கவலையை மீண்டும் எழுப்பியுள்ளது. பள்ளங்களை தவிர்க்க முயன்றால் வாகன போக்குவரத்தில் சிக்கும் அபாயம் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். குடிமக்களின் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு என டைசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள வெஸ்ட்மவுண்ட் நகரம் சாலைகள் தொடர்ந்து பராமரிக்கப்படுவதாகவும் அனைவருக்கும் பாதுகாப்பான சூழலை உறுதி செய்வதில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. லண்டனில் பரபரப்பான வழக்கு விசாரணையொன்று இந்த வாரம் தொடங்கியுள்ளது. சுமார் 10 வருடங்களுக்கு முன் 2015 அக்டோபரில் நதேனியல் மெக்லேலன் என்ற குழந்தை இறந்த வழக்கில் அதன் பராமரிப்பாளரான 46 வயது மெகின் வான் கூஃப் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வான் கூஃப் அந்த நேரத்தில் உரிமம் பெறாத பகல் நேர குழந்தைகள் காப்பகம் ஒன்றை தனது வீட்டில் நடத்தி வந்துள்ளார். நீண்டகால போலீஸ் விசாரணைக்கு பிறகு 2021 கைது செய்யப்பட்ட அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஆனால் நீதிமன்றத்தில் தன் மீதான குற்றச்சாட்டை அவர் மறுத்துள்ளார். ஆனால் குழந்தை உயிருக்கு போராடிய போது வான்கோஃப் உதவவில்லை என்றும் அவசர உதவி எண்ணான 911 கூட அழைக்கவில்லை என்றும் அரசு தரப்பு கடுமையாக வாதிடுகிறது. பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகு தற்போது தொடங்கியுள்ள இந்த வழக்கு 4 முதல் 6 வாரங்கள் வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கனடாவின் குவெல்ஃப் நகரில் பேஸ்பால் பேட்டுடன் பெண்ணொருவர் அட்டகாசம் செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை இரவு 9 மணியளவில் குவெல்ஃபின் கிழக்கு பகுதியில் உள்ள 2 டவுன் ஹோம்களை ஒரு பெண் பேஸ்பால் பேட்டால் தாக்கியுள்ளார். சனிஸ் ரோஸ் என்ற பெண் தனது மகனுடன் இருந்தபோது வெளியே பேட்டுடன் வந்த அந்த மர்ம பெண் அவரை பார்த்து, நீ எங்கே இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும், உன்னை பிடிக்க வருகிறேன் என்று கத்தி மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த பெண் பூட்டப்படாமல் இருந்த தனது முன் கதவை நோக்கி பாய்ந்ததாகவும் உடனடியாக தான் அந்த கதவை பூட்டிவிட்டதாகவும் அப்போது அவர் தகாத வார்த்தைகளால் கத்திக் கொண்டிருந்தார் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அந்த பெண் யார், அவருக்கு என்ன வேண்டும் என்று தனக்கு தெரியாது என்றும் கதவை பூட்டிய சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த பெண் மெட்டல் பேட்டை கொண்டு தனது மெட்டல் கதவை தாக்கும் சத்தம் கேட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தால் தனது பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டதாக ரோஸ் அச்சம் தெரிவித்துள்ளார். சிறிது நேரத்துக்கு பிறகு இதேபோல் இன்னொரு வீட்டிலும் வீட்டின் கதவை தட்டிவிட்டு உள்ளே விடும்படி கத்தியதாக தெரிவித்ததாக குவெல்ஃப் போலீஸ் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்திய பெண் பழங்குடியினராக இருக்கலாம் என்றும் கருப்பு போனிடெயில் மற்றும் பேஜ் கார்டிகன் அணிந்திருந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் விவரித்துள்ளனர். போலீசார் சந்தேக நபர்களை தேடி வரும் நிலையில் குடியிருப்பாளர்கள் தங்கள் கதவுகளை எப்போதும் பூட்டி வைக்குமாறும் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை கவனிக்குமாறும் பரிந்துரைத்துள்ளனர். அவரை பற்றி தகவல் தெரிந்தால் குவெல்ஃப் போலீஸ் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸுக்கு தகவல் தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரி நகரில் பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த மாணவர்களிடம் தகாத கேள்விகள் கேட்டு மர்ம நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை காலை சுமார் 8:30 மணியளவில் பேருந்துக்காக காத்திருந்த 3 மாணவர்களிடம் இந்த நபர் அணுகி தகாத கேள்விகளை கேட்டுள்ளார். இதனால் அசௌகரியமடைந்த மாணவிகள் அங்கிருந்து பேருந்து நிறுத்தத்தை நோக்கி ஓடியுள்ளனர். இதனையடுத்து அந்த நபர் அருகிலிருந்த தனது நீல நிற F-150 pickup ட்ரக்கில் ஏறி தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபர் 30 தொடக்கம் 40 வயதுடைய வெள்ளை இனத்தவர், குட்டையான கருப்பு தாடி, நடுத்தர நீளமுள்ள முடி மற்றும் முழுவதுமாக கருப்பு நிற ஆடை அணிந்திருந்ததும் மற்றும் பேஸ்பால் தொப்பி அணிந்திருந்ததாக விவரிக்கப்படுகின்றார். இதுகுறித்து போலீசார் பாதிக்கப்பட்ட மாணவர்களிடம் பேசியுள்ளனர். இந்த சம்பவத்தை தங்கள் பெற்றோருக்கும் பாடசாலை அதிகாரிகளுக்கும் தெரிவித்ததற்காகவும் போலீசாருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய குறிப்பிட்ட விவரங்களை நினைவுகூர்ந்த திறனுக்காகவும் அவர்களை பாராட்டுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் பலதரப்பட்ட இடங்களிலும் காணப்படுவதால் மாணவர்கள் இதனை தயங்காமல் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றும் உடனடியாக உங்கள் பெற்றோர் மற்றும் பாதுகாவலரிடம் தெரிவிக்குமாறும் மற்றும் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு மிகுந்த பாதுகாப்பை வழங்குமாறும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விசாரணை தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர் அல்லது அவரது பிக்கப் ட்ரக்கை அடையாளம் காண்பவர்கள் அல்லது அது தொடர்பான டேஷ் கேமரா காணொலி வைத்திருப்பவர்கள் பாரி போலீஸ் சேவையை 705 725 7025 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொள்கின்றனர். கனடாவில் தஞ்சம் கோரி வரும் பலரை இருதரப்பு ஒப்பந்தத்தின் கீழ் கனடா அரசாங்கம் மீண்டும் அமெரிக்காவுக்கே திருப்பி அனுப்பி வருகிறது. ஆனால் அவ்வாறு திருப்பி அனுப்பப்படுபவர்களை மூன்றாவது நாடுகளுக்கு நாடு கடத்த நேரிடலாம் என அமெரிக்கா கூறியிருப்பது புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. கனடா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையேயான பாதுகாப்பான மூன்றாவது நாடு ஒப்பந்தம் படி அகதிகள் இந்த இரு நாடுகளில் எந்த நாட்டுக்கு முதலில் நுழைகிறார்களோ அங்கேயே புகலிடம் கோர வேண்டும். இதனால் அமெரிக்கா வழியாக கனடா எல்லைக்கு வரும் அகதிகள் மீண்டும் அமெரிக்காவுக்கே திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். எனினும் கனடாவில் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை கொண்டவர்கள் அல்லது நாடற்றவர்கள் போன்ற சிலருக்கு இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலக்குகள் உள்ளன. கனடா எல்லை சேவைகள் ஏஜென்சியின் தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 8 மாதங்களில் 3282 பேர் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை கனடாவால் திருப்பி அனுப்பப்படும் அகதிகளின் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டால் மற்றும் அவர்களது சொந்த நாடுகள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அவர்களை வேறு மூன்றாவது நாடுகளுக்கு நாடு கடத்த உத்தேசித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜனவரியில் மீண்டும் பதவிக்கு வந்ததிலிருந்து நாடு கடத்தல் நடவடிக்கைகளை விரைவுபடுத்த முயன்று வருகின்றார். உதாரணமாக எதிரியாவைச் சேர்ந்த ராஹேல் நெஹாஸ் என்ற பெண் கனடாவில் தன் சகோதரர் இருப்பதற்கான DNA ஆதாரங்களுடன் சென்றபோதும் திருப்பி அனுப்பப்பட்டு அமெரிக்காவில் 2 மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டார். நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு அவர் கனடாவுக்குள் அனுமதிக்கப்பட்டார். இந்த எண்ணிக்கை அதிகரிப்பு குறித்து கருத்து தெரிவிக்க கனடா எல்லை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். கனடாவின் ஹாமில்டன் பிளம்பரோ பகுதியில் வயோதிப பெண் ஒருவரிடமிருந்து நூதன முறையில் தங்கச் சங்கிலி திருடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் நடந்த இந்த நூதன கொள்கை குறித்த காணொலியை போலீசார் வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். வயோதிப பெண்ணொருவர் தனது வீட்டின் கதவை திறந்தபோது அங்கு வந்த பெண்ணொருவர் அவரை அன்பாக அணைத்து முத்தமிட்டு வரவேற்றுள்ளார். பின்னர் அந்த வயோதிப பெண்ணுக்கு ஒரு சங்கிலியை பரிசளிப்பதாக கூறி அதை அவரது கழுத்தில் அணிவிப்பது போல் நடித்து வயோதிப பெண் அணிந்திருந்த உண்மையான தங்கச் சங்கிலியை கழற்றிவிட்டு ஒரு போலி சங்கிலியை மாட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். குற்றவாளியாக சந்தேகிக்கப்படும் பெண் 40 வயது மதிக்கத்தக்கவர் என்றும் அவரது உயரம் சுமார் 5 அடி 7 அங்குலம் இருக்கும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று அன்பாக பழகுவது, பரிசு கொடுப்பது போன்ற பல்வேறு நூதன வழிகளில் முதியவர்களிடமிருந்து பொருட்களும் பணமும் கொள்ளையடிக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. எனவே பொதுமக்கள், குறிப்பாக முதியவர்கள், அந்நியர்களிடமிருந்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடியன் தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.